Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்லாம் நம்ம சப்பாத்தி போட்டுட்டு சில டைம் சப்பாத்தி வந்து மீதமாயிரும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டைம் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி நான் ஒரு 8 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெண்டு ரெண்டாக ரோல் பண்ணி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 8 சப்பாத்தி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த பேன் நல்லா சூடானதும் இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த 2 பெரிய வெங்காயத்தை இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பழம் சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி பழம் நல்லா குழஞ்சி மசிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா நமக்கு மசிஞ்சு ஓரளவு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காய தக்காளிக்கு மட்டும் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சப்பாத்தியில் வந்து உப்பு போட்டு தான் நம்ம சேர்த்துருப்போம். அதனால் இதுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா கூட பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு அப்படியே உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. இது இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா நான் இது கூட வந்து ஒரு 4 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 8 சப்பாத்தி எடுத்திருந்தேன். அதனால் 4 முட்டை எனக்கு கரெக்டாக இருந்து. நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை கூட சேர்த்துக்குங்க. நான் 4 முட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே நல்லா வெந்துடும். முட்டை எல்லாமே வெந்துடும். சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சில டைம் நைட்டு சப்பாத்தி மீந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஏதாவது காலையில் ஒரு குருமா வைக்க ரெடி பண்ணணும்.
அந்த மாதிரி டைமிங்கில் வந்து இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, நான் அதனால் போடலை. இப்போ இதை வந்து நல்லா சுட சுட இந்த மாதிரி நம்ம காலையிலே சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு இது கூட தொட்டுக்கிறதுக்கு குருமா அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் குருமா வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இனி வந்து சப்பாத்தி மீந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.